கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.
படிக்க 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 பழைய படிக்கல. அறுவாசி பேர் இன்றைக்கு கஞ்சா தூள்னு சொல்லி களவு கேஸ்ல தெரியாங்க. நாங்க சொந்தமா தான் தொழில் செய்யறோம். அதை யோசிக்கீங்களா?
திருநாவற்குளத்தைச் சேர்ந்த பிரியங்கா என்கின்ற ஒரு எட்டு வயது மாணவி டிப்பர் தாக்கி இந்த இலிப்பையடி சந்தையில் ஸ்தலத்திலேயே பலியாகிய சம்பவம்.
அபிவிருத்தி செய்யணும்ன்றதுக்காக இவங்களை ஒதுக்கணும் இப்போ ஒரு புதுசாக ஒரு கோரிக்கையை வச்சு இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு பத்து நாள் கூட ஆகல, இவங்க எங்களோட இருக்கிற பழைய கோவங்களோ ஏதோ தெரியல, உடனடியாக அதை அகட்டுங்கன்னு சொல்லி போட்டு
எங்களுக்கு முதல் இந்த இலிப்பையடி சந்தையில் இந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக மாலை பாடசாலை நேரத்தில், பாடசாலை விடுகின்ற நேரத்தில்
இலங்கையில் இருக்க சட்டம் சரி, அதுக்கு மாநகர சபை இப்போ வந்து நகராதிபதி அவர் முடிவெடுக்குது எல்லாம் இது எடுத்து அங்க போக சொல்லுங்க.
சாய்க்கில், சங்கு, தாவல்பட்டி
எங்களுடைய வவுனியா வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றாக எங்களுடைய மாநகர மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாத்திரமே
ஏழு வருஷமா இந்த இந்த இடத்துல கடை மாறி நாங்கள் தொழில் செய்கிறோம். எங்களுக்கு நிரந்தர தீவிரதாரம் கட்டி கட்டித்தாரன்னு சொல்லி டிசிசி மீட்டிங்கில் முடிவெடுத்தது, ரெண்டு மூணு முறை முடிவெடுத்தது.
இது அகற்றப்படுகிறது, அகற்றப்படவில்லை. இவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நகரத்துக்கு வந்து செல்ல வேண்டும் என்பதோடு
வந்து அங்காடி வியாபார சங்கம் இலிப்பையடி எங்களை வந்து இந்த நாரச மாநகர சபை வந்து ஆட்சி மாறின உடனே எங்களுக்கு எந்த ஒரு அறிவித்தல் இல்லாமல் ஒரு கடிதம் ஒன்றும் தராமல் எங்களை திடீரென்று உடனடியாக ஒழும்புமாறு இன்றைக்கு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முன்ன இதுக்கு முன்னதாக அதாவது கிட்டத்தட்ட இடம்பெற்ற இடம்பெற்ற வந்த காலத்திலிருந்து இதில் எங்கள் அண்ணாக்கள் எங்கள் அப்பாக்கள் இந்த இடத்துல தொழில் செஞ்சது. அதுக்கு பிறகு இப்போ நாங்களும் கனகாலமாக தொழில் செய்கிறோம். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக இந்த இந்த இடத்துல கடை மாறி நாங்கள் தொழில் செய்கிறோம். எங்களுக்கு நிரந்தர தீவிரதாரம் கட்டி கட்டித்தாரன்னு சொல்லி டிசிசி மீட்டிங்கில் முடிவெடுத்தது, ரெண்டு மூணு முறை முடிவெடுத்தது. முடிவெடுத்து அப்போ இருந்த நகரசபை அதுக்கு சம்மதிச்சது. இப்போ இந்த அதற்கு பிற்பாடு வந்து இப்போ இந்த மாநகர சபை வந்த உடனே எங்களை அதாவது கிட்டத்தட்ட சாய்க்கில், சங்கு, தாவல்பட்டி, அடுத்தது டெலிஃபோன் இவ்வளோ சேர்ந்து இந்த கூட்டாட்சியை அமைச்சு அதாவது உட உடனடியாக அதாவது எங்களை எந்த ஒரு கால அவசியம் இல்லை, நாங்கள் டைம் கேட்டாங்க அதுவும் தராமல் அதாவது இந்த சேச்சை இந்த சேச்சை அடிப்படையாக வச்சு மக்கள்கிட்ட போக்குவரத்து சொல்லி அடிப்படையாக வச்சும் தான் எங்களை நிற்கிறாங்களோ இந்த இந்த இடத்தோட ஒழும்ப சொல்லி நாங்கள் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி வரையும் டைம் கேட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு லோ டெய்லி லோன், மாத வட்டி, குடும்ப செலவுக்கு காசு பிரச்சனை, செக்கு பிரச்சனை சொல்லி கேட்டாங்க. அதுக்கு கூட டைம் தராமல் இந்த அதாவது போன செவ்வாய்க்கிழமை சொல்லி இந்த திங்கட்கிழமை ஒழும்பு சொல்லி இன்றைக்கு வந்து இந்த கடையை ஆட்டி கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் ஐம்பத்தஞ்சு அறுபது வியாபாரி மாதிரி நாங்கள் இதில் நிரந்தரமாக தொழில் செய்கிறோம். யாருமே வெளி மாட்ட வியாபாரி இல்லை. எங்களுக்கு ஒரு நிரந்தர முடிவு இல்லாமல் இப்போது ஏதோ ஆடு மாடு போல அந்த பொலிசுக்கு முன்னுக்கு போயிட்டு நீங்களும் இடத்த பிடிச்சி நீங்களே கொட்டில் போட்டு இருக்க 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 சொல்லி இந்த மாநகர சபை எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு இப்போ இப்போ சொல்கிறாங்க, அந்த வவுனியா வைத்தியசாலை சுற்று வட்டார இடத்தை வந்து கிளியர் பண்ணணும், அந்த இடத்துல வந்து ரோட்டை அபிவிருத்தி செய்யணுமன்றதுக்காக இவங்களை ஒதுக்கணும் வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு கோரிக்கையை வச்சு இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு பத்து நாள் கூட ஆகல, இவங்க எங்களோட இருக்கிற பழைய கோவங்களோ ஏதோ தெரியல, உடனடியாக அதை அகட்டுங்கன்னு சொல்லி போட்டு சொல் ஒரு டைம் காலாவசம் எதுவுமே தராமலுக்கு அராஜகம் பண்ணி அதை அவங்களா உடைக்கிறாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்ல உடைச்சி எல்லாம் இழுத்து பறிச்சு பெரிய பிரச்சனைப்பட்டு எஸ்டிஎஃப்ஐயும் கொண்டு வந்து குமிச்சு போலீஸையும் கொண்டு வந்து இப்போ போலீஸார் அவங்க தான் எங்களுக்கு கதைச்சு சொன்னவங்க, உங்களுக்கு நாங்கள் ஒரு டைம் எடுத்து தரோம், நீங்கள் இந்த மேலே காட்டியிருக்க தரப்பெல்லாம் கலட்டுங்கோ, கலட்டினதுக்கு பிறகு நாங்கள் அந்த அவங்க சொல்ற போலீஸுக்கு முன்னுக்குள்ள இடத்துல போயிட்டு இடம் ஒதுக்கி செய்து தாரோம், செய்து தந்தால்தான் நாங்கள் அதுக்கு போகலாம்.
எந்த எந்த இளைஞர்கள் அது என்னோட படிச்ச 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 பழங்க புரியுது. அறுவாசி பேர் இன்றைக்கு கஞ்சா தூள் சொல்லி களவு கேஸ்ல தெரியாங்க. நாங்க சொந்தமா தான் தொழில் செய்யறோம். அதை யோசிக்கீங்களா? எத்தனை கேஸ்? எந்த எந்த ஊர் கற்குளம் நான் காட்டுறேன், எந்த பொடிகளை காட்டுறேன் நான். அறுவாசி எப்படி இதான் என்ன நண்பர் என்ன சொன்னா கோய்க்க மாட்டாங்க. சொல்றேன், அறுவாசி பேர் வழக்கு இத்தனை பதினஞ்சு பதினெட்டு பேர் உள்ள இருக்காங்க. நாங்க வந்து சொந்த வந்து வந்து அங்க போற ஆட்கள்.
எங்களையும் எங்க தொழிலை அழுவி போட்டு நாங்களும் அதை செய்யணும்னு தான் ஆசைப்படுறீங்க போல.
சொந்த சொந்த தொழில் சொந்த களவு இல்ல, நேர்மையா போட்டு நேர்மையா தான் நாங்க தொழில் செய்யறோம். நான் களவு எடுத்தோமா இல்லையே? இல்ல இதை வச்சு கஞ்சா தூள் வச்சோமா இல்லையே?
தினம் எங்களுடைய வவுனியா மாநகர சபையினுடைய இந்த இலிப்பையடி சந்தையில் அமைந்திருக்கின்ற வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வீதியோர நடைபாத பாதைக்குரிய வியாபார நிலையங்கள் அனைத்துக்கும் எங்களுடைய மாநகர சபையினுடைய நிலங்களான வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள நிலம், அதே போன்று எங்களுடைய நகரசபைக்கு முன்பாக உள்ள நிலம், இந்த நிலத்துண்டுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இது நாங்கள் சபை கூடுவதற்கு முதலே எங்களுடைய மாநகர சபையினால் இந்த நிலங்கள் ஒதுக்கப்பட்டதோடு அவர்கள் ஏப்ரல் மாதம் அந்த தங்களுடைய வியாபாரத்தை முடித்துக் கொண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தாங்கள் அந்த இடத்திற்கு செல்வதாக கூறியிருந்தார்கள். கூறியதன் அடிப்படையில் இவர்கள் இங்கு தற்காலிகமாக விடப்பட்டிருந்தார்கள். ஆனால் இன்று வரை, இன்று ஜூலை மாதம் ஆகியும் இன்று வரை அவர்கள் செல்லாமையினால் அவர்களுக்கான இறுதி திகதிகள் கடந்த பன்னிரெண்டாம் திகதி வரை அவர்களுடைய காலவாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்டும் அவர்கள் இந்த அத்துமீறிய செயற்பாட்டை எங்களுடைய மாநகரத்தினுடைய போக்குவரத்திற்கு இடையூறு, எங்களுடைய மாநகர மக்கள் சுதந்திரமாக எங்களுடைய மாநகரத்தில் நடமாடுவதற்குரிய அச்சுறுத்தல், இந்த குருந்து, அதாவது எங்களுடைய உள்ளூர் பேருந்து சேவைகள் இந்த இலிப்பையடி சந்தையிலிருந்து செல்கிற போது எங்களுடைய மாநகர மக்கள், எங்களுடைய வவுனியா மாவட்ட மக்களினுடைய அதாவது பாதுகாப்பு கேள்விக்குறி. அதே போன்று பெண்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய வகையில் இந்த இலிப்பையடி இல்லை. மற்றும் உங்களுக்கு தெரியும், கடந்த மூன்று வருடங்களுக்கு முதல் இந்த இலிப்பையடி சந்தையில் இந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக மாலை பாடசாலை நேரத்தில், பாடசாலை விடுகின்ற நேரத்தில் திருநாவற்குளத்தைச் சேர்ந்த பிரியங்கா என்கின்ற ஒரு எட்டு வயது மாணவி டிப்பர் தாக்கி இந்த இலிப்பையடி சந்தையில் ஸ்தலத்திலேயே பலியாகிய சம்பவம் எங்களுடைய வவுனியா வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த அந்த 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 குழந்தையினுடைய உடலம் உடல் கூட மாலை ஐந்து மணி வரைக்கும் அவ்விடத்தில் காய்ந்து கொண்டிருந்ததை கூட நாங்கள் நாங்கள் எல்லோரும் அன்று அறிவோம். எனவே ஒரு மனிதாபிமான அடிப்படையிலும் எங்களுடைய மாநகர மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாத்திரமே இது அகற்றப்படுகிறது, அகற்றப்படவில்லை. இவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு செல்வதற்கான கால அவகாசம் பல தடவைகள் கொடுக்கப்பட்டும் அது உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்காக இவர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இவர்களையோ யாரையுமே எங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை நாங்கள் பயன்படுத்த போவதும் இல்லை. எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில், அதாவது எங்களுடைய மாநகர சபையை பொறுத்தவரையில் எங்களுடைய மாநகர மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நகரத்துக்கு வந்து செல்ல வேண்டும் என்பதோடு எங்களுடைய இந்த இந்த போக்குவரத்துகள் மற்றும் எங்களுடைய இந்த எங்களுடைய மாநகரத்தினுடைய அழகை நாங்கள் சீர்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு தற்பொழுது உங்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும், இந்த எங்களுடைய சதோசா மார்க்கெட் உள்ளக வீதி, தர்மலிங்கம் வீதி, அதே போன்று மில் ரோட் அனைத்துமே, அதாவது அந்த அங்கிருந்த அத்துமீறிய அந்த எங்களுடைய வியாபார செயற்பாடுகள் அனைத்தும் அகற்றப்பட்டு இன்று மக்கள் சுதந்திரமாக வருவது போல எங்களுடைய வைத்தியசாலையினுடைய சுற்றுவட்டம், அதே போன்று எங்களுடைய இலிப்பையடி சந்தி இந்த இந்த ஆகிய பகுதிகளிலும் மக்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டும், சுதந்திரமான அவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாக என்னுடைய மாநகர மக்களுக்கு தெரியப்படுத்துவது நான் தெரியப்படுத்த வேண்டிய என்னுடைய தலையாய கடமை என்பதனால் தெரியப்படுத்துகிறேன். இனி தொடர்ந்து இன்றிலிருந்து இந்த செயற்பாடு உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்பதனையும் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அது இலங்கையில் இருக்க சட்டம். சரி, அதுக்கு மாநகர சபை இப்ப வந்து நகராதிபதி அவர் முடிவெடுக்குது எல்லாம் இது எடுத்து அங்க போக சொல்லி உங்களுக்கு.
அங்க போறது சார், நாங்க போறோம்.
கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் இல்லைங்க, நான் கதைக்கிறேன். உங்களோட முடிவு எடுங்க, பரவாயில்லையா? அது என்ன சொன்னா இப்ப உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கு சரியா ஐயா? கொஞ்சம் வாங்க, நான் கதைக்கிறேன்.
சத்தம் சத்தம் சத்தம்.
இப்ப உங்களுக்கு இப்ப ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் இல்லை, பதினாறு கொடுத்திருக்கு ஒரு இடம் சரியா? முந்தி இருந்த அரசாங்கமும் உங்களுக்கு இடம் கொடுத்தேன். கொடுத்து முன்னாலே ஒரு நல்ல இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு கொஞ்சம் இல்லைங்க அம்மா, சரியா? அந்த இடத்துக்கு போயிட்டு கடை செஞ்சு உங்களுக்கு சொல்லிருக்கு தானே. சரி, இன்னும் உங்களுக்கு செய்ய இல்லை. இப்ப இப்ப வந்து இருக்கு நகராதிபதி ஐயா முடிவு எடுத்து இதெல்லாம் கலட்டி அங்க ஒண்ணு போக சொல்லு. அப்ப நீங்க கொஞ்சம் இல்லைங்க, உங்களுக்கு சட்டப்படி உங்களுக்கு சட்டப்படி எடுக்கிற முடிவு இருந்தா உங்களுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த உடைக்கிறதுக்கு அது எதிராக உங்களுக்கு முடிவு எடுக்கணும். சரியா?
இடம் கொடுத்தாங்க சாமி.
ஓ
எப்படி கொடுத்தாங்க? நாங்க மாடா எங்களுக்கு எழுத்து மூலியமா ஒரு நிரந்தரமா கடை அளந்து கொடுத்தாங்களா?
இடமே இல்ல சார், இடமே
சரி
ஒன்றுமே இல்ல,
இல்ல அங்க.
சரி சரி.
ஒண்ணுமே இல்ல.
நீங்க ஐயா அப்ப நகராதிபதி அவரோட கதைக்கணும் போயிட்டு. இல்ல இல்ல உங்களுக்கு நாள் கொடுத்து உங்களை சரி சரி உங்களோட உங்களோட கதை சரி, நான் உங்களோட கதை சரியில்லைன்னு சொல்றேன் நான் சரி.
இருக்குதானே, எங்களுக்கு குட்டி பாப்பா பிள்ளைகள் எல்லாம் இருக்கு. அப்ப நாங்களும் உழைச்சி தான் சாப்பிடணும்.
ஆனா நீங்க போயிட்டு கதைக்கணும். ஏன்னா ஒரு நாள் முன்னா ரெண்டு நாள்ல இந்த நாள் கொடுத்தேன் உங்களுக்கு. போன கிழமை வந்து உங்களுக்கு கதைச்சுண்டா நீங்க.
ඊයේ සතියේ මීටින් සර්, ඊයේ සතියේ මීටින් එක තිබ්බා සර්.
ஓ
ඊට පස්සේ කිව්වා අපි මාසයක් ඉල්ලුවා සර්.
ஓ
මාසයක් දෙන්න බෑ කියලා එයාලා කියනවා. අපිට ගිහලා එතන කඩේක් ගන්න මේ මේ රෙදි ඔක්කොම කියලා ගෙදරට ගිහින් තිබ්බොත් මාසයක් බිස්නස් නෑ.
මෙහෙමයි මහත්තුරු වැඩේ.
එයාලා කඩේ කලින් සර් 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 එයාලා කලින් පොරොන්දු වුණා අපිට බෙදලා දෙන්න.
හරිද මහත්තයා මේකයි වැඩේ. දැන් ඔව් කියන්නකෝ.
ඊ ආණ්ඩුවේ තියෙනකොට අපිට ඒ මේක බෙදලා දෙන්නම් කියලා කිව්වා.
ඔව්.
ඊට පස්සේ ඒක නෑ. මෙයාලා ඇවිල්ලා එහෙම තමයි කලින් කිව්වේ. දැන් දැන් එයාලා මාරු වෙනවා කියලා අපි දන්නේ නෑ.
දැන් හරි මෙහෙමයි ඔයගොල්ලන්ට පුළුවන් ඒක ඔබ සාකච්ඡා කරන්න.
අපිට මාස මාස එක දෙකක් දෙන්න අපි දන්නම්. අපිට කඩේ කරලා අපි දන්නම්. ඒක තමයි අපි ආන්නේ සර්. අපිට ටයිම් ඕන.
මෙහෙමයි පොඩ්ඩක් ඉන්න පොඩ්ඩක් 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 ඉන්න මෙහෙමයි ඒක අපි දන්නේ නෑ. පොලිසිය අපිට කියලා තියෙන ආරක්ෂාව දෙන්න කියලා විතරයි.
එங்க தலைவர் தலைவர் வாங்க.
හරිද?
අපි දන්නේ නැහැ කියලා කිව්වේ නෑ. අපි යනවා. අපි යනවා සර්. අපිට ටයිම් දෙන්න. අපිට ටයිම් තමයි අපිට ටයිම් දෙන්න සර්.
ඒක මෙහෙමයි. ඒක පොඩ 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 පස්සේ එන්නකෝ. මම නගර හන්දි ඉඳලා මෙහාට.